தீபத்தை கொண்டு தீபத்தை ஏற்றுதல் என்ன ஒரு அழகான சொற்றொடர். தான் எரியூட்டப்படுவதற்கு முன்னால சிலரது வாழ்க்கைக்கு ஒளி கூட்டி செல்லும் மனிதர்கள் எத்தனை அற்புதமானவர்கள் இல்லையா? மனிதனால தாங்கிக் கொள்ளவே முடியாத துயரத்திலையும் அடுத்தவங்களை பத்தி கரிசனப்படும் உள்ளம் எத்தனை உயர்ந்தது இல்லையா? நான் உங்கள் தீபா பிரதீப். நான் வாசிச்ச இலக்கியங்களிலிருந்து என் வாழ்க்கைக்கு அழகும் அர்த்தமும் சேர்த்த சில தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு மகிழ்ச்சி. இந்த Yaan Tamil YouTube channel Tamil இலக்கியத்தையும் பண்பாட்டையும் பரப்புற நோக்கத்துல யான் அறக்கட்டளையால எந்த லாப நோக்கமும் இல்லாம நடத்தப்படுது. யான் அறக்கட்டளை செஞ்சுட்டு வர நிறைய சமூக பணிகளை பத்தி நீங்க yaan.live அப்படின்ற இணையதளத்துல மூலியமா தெரிஞ்சுக்கலாம். 2008ஆம் வருஷம் பைக்கில் வீட்டுக்கு ஒரு சின்ன பையன் போயிட்டு இருக்கான். அவன் மேல ஒரு மீன்பாடி வண்டி மோதி ஒரு மோசமான விபத்து. ஆசை ஆசையா வளர்த்த பையனுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு அப்பாவும் அம்மாவும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அந்த படுகாயங்களோட இருந்த பையனை பார்த்து ரொம்பவும் கதறி அழறாங்க. எப்படியாவது பையன் பொழைச்சிக்குவான் அப்படிங்கிற நம்பிக்கையில சிகிச்சைகள்லாம் ஆரம்பிக்குது. 3 நாட்கள் கழிச்சு மருத்துவர்கள் வந்து பெத்தவங்க கிட்ட போயிட்டு, உங்க பையன் மூளைச்சாவு அடைஞ்சிட்டான், அடுத்தடுத்த காரியங்களை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. மூளைச்சாவு, அதாவது பிரெயின் டெட் அப்படின்னா என்னன்னு அந்த பெத்தவங்களுக்கு புரியும். ஏன்னா அவங்களும் மருத்துவர்கள் தான். பையனால உயிர் வாழ முடியாது, ஆனா பையனோட உறுப்புகளை வச்சு மத்தவங்க வாழ முடியும். அதனால அவனுடைய உறுப்புகளை தானமா கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த 15 வயசு பையனோட உடல் உறுப்புகள் நிறைய பேருக்கு தானமா கொடுக்கப்பட்டது. தன் உடல் உறுப்புகளை தானமா வழங்கி இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய செய்தியை விட்டு சென்ற அந்த சின்ன பையனோட பெயரு ஹிதேந்திரன். அவருடைய இதயம் அபிராமி அப்படிங்கிற ஒரு சிறுமிக்கு பொருத்தப்பட்டுச்சு. அவருடைய கல்லீரலை தானமா பெற்ற ஒரு பெண் வந்து இன்னைக்கு வளர்ந்து ஒரு குழந்தைக்கு தாயாகி இருக்காங்க. சிறுநீரகங்களை தானமா பெற்றவர் இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காரு. ஹிதேந்திரனோட உடல் தானத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல உடல் உறுப்பு தான ஆணையம்னு ஒண்ணு உருவாக்கப்பட்டு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் உடல் உறுப்புகள் தானத்துல சிறந்து விளங்குது. அதற்கான விதைய போட்டவங்க ஹிதேந்திரனின் பெற்றோர்கள்.
இத்தேந்திரனையும் அவருடைய பெற்றோர்களையும் நினைக்கும் போது நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது அப்படின்ற திருக்குறள் ஞாபகத்துக்கு வருது. துன்பங்களுக்கிடையே கூட அவற்றை தாங்கும் வலிமையால் தமது புகழை வளர்த்து கொள்வதும் தமது சாவிலும் கூட புகழை நிலைநாட்டுவதும் இயல்பான ஆற்றல் உடையவருக்கே உரிய செயலாகும் அப்படிங்கிறாரு வள்ளுவர். இதுல அவர் புகழுன்னு குறிப்பிடுறது ஈதல் பண்பதான். பூத உடம்பு அழுகும், அழியும். புகழ் உடம்புக்கு அழிவே கிடையாது. பூத உடம்பின் அழியும் தன்மைய புகழுடம்பின் அழியா தன்மையாக்குவதுதான் மானுட வாழ்வை மகத்தானதாக்கும் அப்படிங்கிறாரு வள்ளுவர். பெத்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு நிக்கிற துயரத்திலையும் 4 பேரு கண்ணீரை துடைக்கணும்னு நினைச்ச அந்த பெற்றோர்களின் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். நண்பர்களே, Yaan Tamil சேனலோட வீடியோக்களை உங்கள் குடும்பத்தார், நண்பர்கள் கிட்ட பகிர்ந்துக்கோங்க. உங்க குழந்தைகளுக்கு இதுல வர்ற கதைகளையும் கருத்துக்களையும் எடுத்து சொல்லுங்க. நீங்க எங்கேயாவது பயணம் பண்ணும்போது எங்களோட வீடியோக்களை பிளே பண்ணி அதை பத்தி ஒரு டிஸ்கஷன் நடத்துங்க. அரிதினும் அரிதான இனிதினும் இனிதான தமிழ் மொழியையும் நமது பண்பாட்டையும் பரப்பும் இந்த அரும்பணியில எங்களுக்கு உதவுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம். இணைந்திருங்கள் Yaan Tamil சேனலுடன். உயர்வாய் அறிவாய். நன்றி.